ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நல்ல டேஸ்டியான பொடிங்க. நம்ம ஊரில் பூண்டு பொடி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அடிக்கடி பருப்பு பொடி பூண்டு பொடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி இது சல்ல மிரப்பக்காய் பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு டெம்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம். இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஆந்திரா டிஷ்ஷும் கூட. ஆந்திராவில் வந்து இந்த மோர் மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவங்க சல்ல மிரப்பக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மோர் மிளகா அங்கேயும் ரொம்ப நம்ம ஃபேமஸ். இந்தியா ஃபுல்லாகவே இந்த மோர் மிளகா பக்குவம் பண்ணி வச்சுக்கிறதுல எல்லாருமே செய்வோம். இப்போ இதில் வந்து இந்த பொடிக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன். இதில் வந்து நம்ம மோர் மிளகா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கோசம் இந்த அளவுக்கு எண்ணெய் வேணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடானா போதும். இப்போ பாருங்கள், இதில் வந்து மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். நீட்ட மிளகாவாக இருந்தால் ஒரு 10 to 12 எடுத்துக்கோங்க. இது வந்து நான் குட்டி குட்டியாக இருக்கிறதால 20 மிளகா வரைக்கும் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கணும். ஆனால் செவக்கக்கூடாது, மிளகா செவக்காமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஜஸ்ட் 1 or 2 minutes மட்டும் இருக்க வச்சு எடுத்துடுங்க. ரொம்பவும் கலர் திரும்பக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது வந்து ஒரு 1.5 நிமிஷம் இருந்திருக்கும், 1 நிமிஷம் 1.5 நிமிஷம் இருந்திருக்கும். இதுவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விடக்கூடாது இதை. இப்போ இதே எண்ணெயில் கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூன்ல. கடுகு பொரிஞ்சதுமே, இப்போ இந்த கடுகு பொரிஞ்சு முடியிற நேரத்தில் கருவேப்பிலை கழுவிட்டு சுத்தமாக ஈரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. இதை இதில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா பொரிஞ்சிடணும். எண்ணெயிலேயே இது பொரிஞ்சிடணும் நல்லா மொறு மொறுன்னு சொல்லிட்டு. சூடு ஆறினப்புறம் நம்ம கருவேப்பிலை தொட்டோம் அப்படின்னா தூள் ஆயிடுற மாதிரி இருக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த மோர் மிளகா ஒரு 2 நிமிஷம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ள உங்களுக்கு இன்னொன்று நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து கொப்பரை துருவி வச்சிருக்கேன். இந்த துருவிய கொப்பரை வந்து நான் வெறும் வாண்டில வறுத்துட்டேன். வறுத்தோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்தோம் அப்படின்னா இது வந்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு சன்னமாக தூள் ஆயிடும். இது வந்து நம்ம இதில் துருவியில் வந்து துருவும் போது சன்னமாக துருவினோம்னா ரொம்ப கைவலிக்கும், ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இது மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக துருவிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஆனால் இந்த வெறும் வானலி சூடு ஆனதுமே அந்த வானிலையில் வந்து இதை போட்டு வறுத்துட்டு அப்படியே வானலியை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு ஆயிடும். பாருங்க, கையில் அப்படியே நுணுங்குது, அது மாதிரி ஆயிடும். இப்போ இது ரெடியாக இருக்கு. இப்போ மோர் மிளகா ஒரு நிமிஷம் ஆறத்துக்குள்ள நம்ம பூண்டு நல்லா பெரிய பூண்டு எடுத்து அந்த தோலியை உரிச்சிட்டு, அதாவது மேல் தோலி பொசு பொசுன்னு இருக்குல்ல, அந்த தோலை உரிச்சிட்டு இது மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மோர் மிளகா ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்க, இந்த மோர் மிளகாவை இதில் போட்டு ஃபர்ஸ்ட் ரன் பண்ணிக்கலாம். இப்படி ரன் பண்ணதுமே வாசனை கும்முன்னு மூக்கு கேறுது சூப்பரா. இப்போ பாருங்க, இது வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம இந்த கப்பு வந்து 200 கிராம் கப் அளவுக்கு வரும். இதை பாருங்க, இதுல வந்து இதை போட்டாச்சு. இதை போட்டுட்டு இதை ஃபர்ஸ்ட் நாம ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தரம் போட்டுட்டு இதை ஒரு தரம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு தரம் ரன் பண்ணுங்க. இதை வந்து ஜல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்படியே நாம ரன் பண்ணிக்கிட்டா போதும். கீழே இருந்து மேலே வரைக்கும் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா இதை ஒரு தரம் மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு தரம் போட்டுக்கலாம். இப்போ இது போட்டு எடுத்தப்புறம் இதை டேஸ்ட் பண்ணுங்க. இதை டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. மோர் மிளகாவில் உப்பு கம்மியாக இருக்கிறதால இப்போ நம்ம உப்பு போடணும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மோர் மிளகாவை பொறுத்து நம்ம உப்பு போட்டுக்கணும். இப்போ இதில் உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த பூண்டு பல்லு நம்ம விருப்பத்துக்கு ஒரு 15லேருந்து 20 பல்லு வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த பூண்டு பல்லு போட்டாச்சு. இப்போ இதுக்கு ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், நல்லா ஜீரகம் வாசனையா இருக்கும். எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தீங்களோ அந்த கப்லேயே பாதி அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல், அதாவது இந்த கொப்பரை துருவல் வந்து நம்ம இதை போட்டு இதை ஒரு தடவை ரன் பண்ணிக்கலாம். விட்டு விட்டு ரன் பண்ணுங்க, விப்பர்ல போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு தரம் கலந்து விட்டுட்டு நான் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொடி வந்து உடனே நீங்க பாத்திரத்துக்கு மாத்தணும்னு இல்லை, ஏன்னா இது வந்து நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மிக்சி உடனே எடுத்து போடாதீங்க, இல்லைன்னா நம்ம இதை உப்பு சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி எடுத்து போடணும். இப்போ பாருங்க, இது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஒரு தரம். ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக இருக்கு, கரெக்டாக இருக்கு உப்பெல்லாம். இப்போ இது வந்து நீங்க சாதத்துக்கு மட்டும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு அது மாதிரி வெரைட்டிஸ்க்கெல்லாம் நம்ம தெளிக்கும் போது இந்த அளவுக்கு உப்பு இருந்தா போதுமானதா இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாம் சூப்பரா இருக்கும். அதுவும் இந்த தோசைக்கு வந்து நம்ம ஏதாவது இந்த காரமா சட்னி நல்லா ரெட்டா காரமா செய்வோம் இல்லையா, அந்த சட்னியை பூசிட்டு இதை தூவிட்டோம் அப்படின்னா தோசை அவ்வளோ சூப்பரா இருக்கும். 1க்கு 4 சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இது ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம வீட்டுல தீந்துடும். அந்த அளவுக்கு அந்த மோர் மிளகாவுடைய வாசனை, அந்த டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு. உப்பு மட்டும் நீங்க பார்த்து செக் பண்ணி செஞ்சுக்கோங்க. இப்ப வந்து நாம இதை இன்னொரு ஸ்டெப் செய்யணும். இப்ப பாருங்க, நம்ம கடுகு தாளிச்சு ரெடியா வச்சிருக்கிற வாண்லி இருக்குல்ல, அதுல இந்த பவுடரை போடணும். இந்த பவுடரை சேர்த்து வாண்டி சூடு ஆறி இருந்தா கை வச்சு கலருங்க, இல்லைன்னா இப்படியே கலந்து விட்டுடுங்க. இதை இந்த எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை கலந்து விட்டுடுங்க. இப்போ கலந்து விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த கண்டெய்னர்ல எடுக்கிறோமோ அதில் எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த பொடி வந்து நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 2 மாதம் மேலே கூட தாங்கும். இதுவே நம்ம வெளியில வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கொப்பரையெல்லாம் போட்டிருக்கிறதால 1 மந்த் அவ்வளோதான், அதுக்கு மேலே தாங்காது. அதுக்கு தான் நான் வந்து கொப்பரையை வறுத்தும் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா தைரியமா இருக்கலாம், நம்ம வெளியில வச்சாலும் சரி, அது மாதிரி செஞ்சாலும் சரி. இப்போ பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பொடி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தி. பொட்டுக்கடல வந்து நிறைய புரோட்டீன் இருக்கு. வெறும் பொட்டுக்கடல குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இங்க வந்து நான் ஒரு டிப்பு உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து மெனோபாஸ் ப்ராப்ளம் ஆனாலும் சரி, மென்சஸ் ப்ராப்ளம் வந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு 20 நாள் தூரமாகி 20 நாளுக்கு அப்புறம் டெய்லி காலையில நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடல ஒரு 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ வெறும் வயிற்றுல பொட்டுக்கடலை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டைம் வந்து மென்சஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஈஸியா இருக்கும். வயிற்று வலி, இடுப்பு வலி, ஓவர் ப்ளீடிங் அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அந்த அதுவும் ஏஜ் ஆற வயசுல இருக்கிற குழந்தைங்களுக்கு தினம் பொட்டுக்கடலை கொடுக்கலாம். நிறைய வந்து இதுல அயன் இருக்கு, புரோட்டீனும் இருக்குங்கிறதால டெய்லி உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏதாவது ஒரு விதத்துல நம்ம பொட்டுக்கடலையை அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு மட்டும் இல்லாம தோசைக்கு தூவி கொடுக்கறதுக்கு, தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இதுல வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, குழந்தைங்க ஸ்கூலுக்கு, எங்க சில்ட்ரன்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பொடியில வந்து எண்ணெயை குழச்சிட்டு இட்லியை வந்து அப்படியே டிப் பண்ணி எடுத்துடுவேன். டிப் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே லஞ்ச் பாக்ஸ்ல வச்சுடுவேன். அந்த பொடி வந்து ஃபுல்லா அப்ளை ஆயிருக்கும் இட்லியில ஒரு சைடு, அவ்வளவு சூப்பரா இருக்கும் அது. என் பொண்ணு வந்து சொல்லுவா, மம்மி சூப்பரா இருக்கும் மம்மி, லஞ்ச் சாப்பிட்ட மாதிரியே தெரியல, இன்னும் 2 இட்லி இருந்தா கூட காலியாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அவங்களுக்கு கலந்து கொடுத்துட்டு அந்த இட்லியை செஞ்சு கொடுத்துட்டு நானும் அதே மாதிரி பூசி வச்சுக்கிட்டு 1 மணி நேரம் கழிச்சு சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு அந்த இட்லி பொடி, இந்த பொடியும் இட்லியும் ரொம்ப மேட்சிங்கா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காம்பினேஷனை. ட்ரை பண்ணி பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.